Megame Magimayin Megame, இந்த நாளிலே இறங்கி வாருமே. கரமுயர்த்தி ஒரு குரலாய், Megame Magimayin Megame, இந்த நாளிலே இறங்கி வாருமே. ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஆலயம் முழுவதும் மகிமையால் நிரப்புமே, மகிமையால் நிரப்புமே. Megame Magimayin Megame, இந்த நாளிலே இறங்கி வாருமே. வானம் திறக்கணும், தெய்வம் பேசணும், தெய்வம் பேசணும், நேச மகனென்று நித்தம் சொல்லணும், நித்தம் சொ கைய உயர்த்தி Megame Magimayin Megame, வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. அப்படியே எழுந்து நிக்கலாமா? Shall we? Megame Magimayin Megame, வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, முகங்கள் மாறணுமே, ஒளிமயமாகணுமே, ஒளிமயமாகணுமே. Megame Magimayin Megame, வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. அப்படியே கரங்களை உயர்த்தி என்னோடு இரண்டு முறை சொல்லி நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. சொல்லுங்க, Megame Magimayin Megame, வந்தால் போதுமே, வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. Say two more times. Megame Magimayin Megame, வந்தால் போதுமே எல்லாம். விசுவாசமா அந்த கையை உயர்த்தி இன்னொரு முறை, Megame Magimayin Megame, வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்கு நன்றிப்பா. When the siege was over, when the captivity ended, Isaiah is prophesying, arise and shine, for your light has come, and the glory of the Lord is risen upon you. The மகிமை வருதுன்னா அந்தகாரங்கள் நிலைக்க முடியாது. மகிமை வரும்போது நெகட்டிவ் வார்த்தைகள் நிலைக்க முடியாது. மகிமை வரும்போது சாபங்களும் வியாதிகளும் நிலைக்க முடியாது. மகிமை வரும்போது யுத்தங்கள் நிலைக்க முடியாது. மகிமை வரும்போது சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை நீர் ஆயத்தம் பண்ணுவீர். உங்க மகிமை எங்க மேல உதிப்பதற்காக நன்றி. இந்த நாட்களில், இந்த காலங்களில் உம்முடைய வித்தியாசமான நடத்துதல் ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும். எழுந்து வெற்றியை நோக்கி ஓடுவார்களாக. சிறையிருப்பு முடிந்தது. Siege is over. Captivity is over. கொஞ்சம் பேராயிருந்தாலும் எழுந்து நீங்கள் ஆளுவீர்கள். மீண்டும் பிரகாசிக்கின்ற ஆற்றல். ஒருவேளை குடும்பங்கள் மகிமை இழந்திருப்பார்களானால், ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தால், துன்பத்தால், இருள் இருளினால மகிமையும் வெளிச்சமும் மூடப்பட்டிருக்குமானால், இயேசுவின் நாமத்தில் சிறையிருப்புகள் உடையட்டும், சங்கிலிகள் உடையட்டும், கதவுகள் திறக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். மீண்டும் எழுந்து பிரகாசிப்பார்களாக. நீங்க அழைக்கும் போது தூரங்களையும் முடிவுகளையும் பயண முடிவுகளையும் மகத்துவங்களையும் கண்டவராயிட்டே, அந்த கரையில் நிற்கிற வரைக்கும் எத்தனை இடர்கள் வந்தாலும் மகிமை பூத்தவர்களாக நின்று வெளிச்சத்தில் நடந்து ஞானத்தோடு மகத்துவங்களை சுதந்திரித்து வெற்றியை நோக்கி ஓடி எழுந்து ஆளுகை செய்யும் ஆற்றலை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக என்று வேண்டி ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட எல்லா குடும்பங்களிலும் பெரிய அசைவுகள் ஏற்படட்டும். அந்தகாரங்களும் தரித்திரங்களும் சாபங்களும் இயேசுவின் நாமத்தில் உடைந்து போவதாக. எடுத்த காரியங்களை வெற்றியாய் மாற்றி அந்த வெற்றியை நோக்கி ஓடுகிற கிருபையை நீர் கொடுப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். நிறைவாய் எங்களை நடத்துங்க. உங்க திருப்பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே.